இப்ப வந்து நான் ஊததுக்குள்ள முன்னாடியே கோலகுண்ட போட்டுட்டு இப்ப வந்து இந்த மாதிரி திருப்பம் இந்த பேட்டில ஒரு கொள்ளுனமா நான் இந்த நேரத்துல பிரச்சீதிக்கு போகனேன் ஒரு பிரோகிராம் முடி. அதுல கொஞ்சம் அந்த டாலர் கிட்ட வந்து காலி இருக்கு. அதுனால கிட்ட வந்து இங்க டாலர் காலி இருக்குல இது வந்து ஒரு வாரத்தோட டாலர் கோடிங் சிஸ்டம் பாழாக்கி விட்டு வச்சிருக்கா शुभम आदि कार्य है इसका पाठ होती